நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads இன்றைய சீலிங் அமௌண்ட், அதாவது உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடித்து விட்டீர்களா? கண்டிப்பாக அடித்து முடிக்கவில்லை என்றால் ஞாபகமாக நீங்கள் அந்த சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடித்து விடுங்கள். உட்கார்ந்து கொண்டோம் இனிமேலும் நம்ம டிலே பண்ணக்கூடாது ஆட்ஸ் பார்க்குறது. எனவே நீங்கள் தொடர்ந்து தினந்தோறும் ஆட்ஸ் பார்த்துட்டு வாங்க.
நான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு சாப்பாடு.
கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில் நமக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக போகுது.
என்று.
எனவே நீங்கள் மறக்காமல் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு பார்த்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அப்படின்னா சரி.